அந்த தமிழ் சேனலுக்கு உங்கள் அன்போடு வரவேற்க. நம்ம இப்போ பார்க்க போகிறது திருவீழிமீழலை 11 திருஞான சம்பந்த சுவாமிகள் அருளியது திருச்சிற்றம்பலம். ஒவ்வொரு வரிகளிலும் அவ்வளோ மந்திர சக்தி அடைஞ்சிருக்கு. கண்டிப்பாக இதோட விளக்கத்தை கண்டிப்பாக பாருங்கள். வெண்மதி தவழ் மதில் மிழலையில் உள்ளீர் சடை ஒன்மதி அணியுடையீரே. ஒன்மதி அணியுடை இருமை உணர்பவர் கண்மதி மிகுவது கடனே. மிழலையில் உறையும் பிரானே, பிறைச்சந்திரன் அணிந்த நாதனே, உன்னை தியானம் செய்த அடியார்கள் சிவஞானம் பெறுவார்கள். விதி வழி மறையவர் மிழலையிலுள்ளீர் நடம் சதி வழி வருவதோ சதிரே. சதி வழி வருவதோர் சதிருடு இருமை அதிகுணர் புகழ்வது அழகே. அனுஷ்டான விதிப்படி செய்யும் அந்தணர்கள் வாழும் மிழலையுள் ஆடல் செய்யும் இறைவனே, உன்னை ஞானிகள் பாடும் சிறப்பு தனிப்பெருமை கொண்டது. விரைமலி பொழில் அணி மிழலையுள்ளீரோ வரமிசை உறைவதும் வலதே. வரமிசை உறைவதோர் வலதுடையிருமை உரை செய்யும் அவை மறையொலியே. நறுமண சோலைகள் நிறைந்த மிழலையின் இறைவனே, கைலையின் வாழ்பவனே, உன்னை போற்றும் சொற்கள் யாவும் மறைகளே. விட்டெழில் பெரும்புகழ் மிழலையில் உள்ளோர் கையில் இட்டெழில் பெறுகிற தெரியே. இட்டெழில் பெறுகிற தெரியுடை ஈர்ப்புறம் அட்டது வரை சிலையாலே. மிழலையின் இறைவனே, தீயை ஏந்தியவனே, முப்புறம் எரித்தவனே, நீயே மிழலையின் தலைவன். வேணிகர் கன்னியர் மிழலியுள்ளூர் நலம் பாணிகர் உருவுடையீர். பாணிகர் உருவுடையிரு மனதுடைமை தான் மிக உறைவது தவமே. வேல்விழி கொண்ட மகளிர் வாழும் மிழலையுள்ள பால்வண்ணம் கொண்ட இறைவா, நீர் உமையோடு இருப்பது சிறப்பே. விரைமலி பொழிலணி மிழலையுள்ளீர் சென்னி நிறையுற அணிவது நெறியே. நிறையுற அணிவதோர் நெறியுடை இரும தரையுற அணிவன அறவே. நறுமணம் வீசும் மிழலையில் விளங்கும் பெருமானே, தலைமாயலை அணிந்த பெருமானே, நீ இடுப்பில் கட்டியது பாம்பே. விசையுறு புனல் வயல் மிழலையுள்ளீர் அற வசையுறு அணி உடையீரே. அசைவுற அணி உடை இருமை அறிபவர் நசையுறு நாவினர் தாமே. நீர்வளம் கொண்ட மிழலையில் பாம்பை அணிகலனாக கொண்ட இறைவனே, உன்னை அடைய விரும்புபவர்கள் ஐந்தெழுத்தை ஓதும் அடியவரே ஆவார்.
விலங்கொண்ணா மதில மிழலையுள்ளீரே இலங்கையின் மண் இடர் கெடுத்தீரே. இலங்கை மண் இடர் கெடுத்துருமை ஏதுவார் புலன்களை முனிவது பொருளே. மிழலையில் உறையும் ஈசனே, ராவணனை அடக்க இடம் கொடுத்த தலைவனே, உம்மை போற்றுபவர்கள் புலன்களை அடக்கும் தன்மை உடையவராவார். வெற்பவமர் பொழிலணி மிழலையுள்ளீருமை அற்புதன் அயனறியானே. அற்புதன் அயனறியா வகை நின்றவன் நற்பதம் அறிவது நயமே. மாளிகைகளும் சோலைகளும் சூழ்ந்த மிழலையில் உறையும் ஈசனே, திருமால் நான்முகனுக்கு அரியவனே, உன் திருவடியே பெருமை கொண்டது. வித்தக மறையவர் மிழலையை வீரென்று புத்தரோடு அமிழ்த்தீரே. புத்தரோடு அமன தீர்மை பெறுவார் பத்திசை மனம் உடையோரே. மறையவர்கள் வாழும் மிழலையின் பெருமானே, பௌத்தர்களையும் சமணர்களையும் விழும்படி செய்த இறைவனே, உன் மீது பக்தி உள்ளவர்களே நல்மனம் உடையவர்கள். விண்பயில பொழிலணி மிழலையுள்ள ஈசனை சம்பையுள் ஞான சம்பந்தன் சம்பையுள் ஞான சம்பந்தன் தமிழ்வை ஒன்பொருள் உணர்த்துவதும் உணர்வே. மிழலையில் உள்ள ஈசனை போற்றி சம்பையில் ஞான சம்பந்தன் தமிழால் பாடிய இந்த பதிகத்தை ஒருவருக்கு நல் உறவு கிட்டும். திருச்சிற்றம்பலம்.